மலைக்கு அடிவாரத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் விவசாயி தன் குடும்பத்தோட வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் விவசாயி ஒரு திருமணத்துக்காக பக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு குடும்பத்தோட போனாரு. திருமணம் முடிஞ்சு திரும்பி வந்து பார்க்கும்போது வீட்டில் எலித்தொல்லை அதிகமானதை விவசாயி உணர்ந்தாரு. எலி வீடு முழுக்க அங்கும் இங்கும் ஓடி விளையாண்டுச்சு. நாளாக நாளாக எலியோட சேட்டை அதிகரிச்சதே தவிர குறையவே இல்லை. எலியோட சேட்டைய முடிவுக்கு கொண்டு வரணும்னு விவசாயி நினைச்சாரு. அதுக்காக ஒரு திட்டம் போட்டாரு. விவசாயி ஒரு பெரிய கொழுத்த பூனையை வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டாரு. புதிதாக வந்த பூனை எலிகளை பார்த்ததும் வேட்டைக்காரனா மாறி வேட்டையாட தொடங்குச்சு. தினமும் ஒரு எலிய பிடிச்சு சாப்பிட்டுச்சு. எலிகள் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. சாப்பிட வெளியே வரவே பயந்தாங்க. ஒரு நாள் எலிங்க எல்லாம் ஒன்று கூடி ஒரு இருட்டு அறையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துனாங்க. வயசு முதிர்ந்த எலி ஒன்று பேச தொடங்குச்சு. நாம இப்படியே இருந்தா நம்ம எல்லாரையும் பூனை அழிச்சு சாப்பிட்றோம். நாம இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னுச்சு. உடனே குறும்புக்கார எலி ஒன்று, நாம அதுக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கு தான் பூனை எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே, அதனால தான் நாம மாட்டிக்கிறோம். உடனே ஒரு புத்திசாலி எலி ஒரு பதில் சொன்னுச்சு. நாம எல்லோரும் சேர்ந்து பூனையோட கழுத்துல ஒரு மணி கட்டிட்டா எப்படி இருக்கும்? அது எங்கே போனாலும் நமக்கு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்டு நம்ம தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொன்னுச்சு. எல்லா எலிகளும் சந்தோஷமாக அந்த யோசனையை ஏத்துக்கிட்டாங்க. வயது முதிர்ந்த எலி மற்ற எலிகளை பார்த்து, நல்ல யோசனை, ஆனா யாரு போய் பூனையோட கழுத்துல மணியை கட்டுறது அப்படின்னு கேட்டுச்சு. எலிகள் எல்லாரும் மாத்தி மாத்தி ஒருத்தரோட முகத்தை இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா யாரும் முன் வரல. செயல்படுத்த யாரும் இல்லாத போது இந்த யோசனை எதுக்கு அப்படின்னு வயது முதிர்ந்த எலி மற்ற எலிகளை பார்த்து கேட்டுச்சு. உடனே ஒரு சின்ன எலி பேச தொடங்குச்சு. நாம நேரடியாக பூனைய மோத முடியாது. நாம பூனைக்கு பிடிச்ச உணவை ரெடி பண்ணி வைக்கணும். பூனை அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கழுத்துல மணியை மாட்டிடணும் அப்படின்னு சொன்னுச்சு.
எலியோட யோசனைப்படியே எல்லாம் செஞ்சாங்க. பூனை கழுத்துல மணியை போட்டுக்கிட்டு எலியை தேடி அலைஞ்சிச்சு. ஆனா பூனை கழுத்துல உள்ள மணி சத்தத்தை கேட்டு எலிகள் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. எலிகள் பயப்படாம உணவு தேடி சாப்பிட்டாங்க. ஆனா பூனைக்கு உணவு கிடைக்கல. பூனை ரொம்ப மெலிஞ்சு போச்சு. புத்திசாலித்தனமான யோசனை மட்டும் போதாது, அதனை செயல்படுத்தும் திறனும் வேண்டும்.